நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கார்த்திகை மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாராகி ஈசனேசனுடைய குருஜியுடைய நல்லாசி. கார்த்திகை மாசம் ரொம்ப நாளுக்கு பிறகு தமிழ் மாசம். காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துடைய பலனை நாம உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாசம் விளங்குது. அப்படி என்ன சாமி விசேஷம்? அப்படி என்ன சாமி இந்த கார்த்திகை மாசம் புதுசா இருக்கு? சார், உலக நன்மை உலக நன்மையை முன்னிறுத்தி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பிக்கின்ற வகையில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய இங்கு பனிரெண்டு ராசியில எந்த ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குமே கூட இருந்து வரக்கூடிய அதீதமான துக்கம், அதிகமான துன்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான மாசம். பொதுவா கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்துள்ளது. அற்புதமான திரிகோணம் இருக்கு, அற்புதமான திரிகோணம் இருக்கு. குரு பகவான் உச்சத்திலே இருக்கிறார். கடகராசியில குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவுக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட குருவுக்கு இன்னொரு திரிகோண வீடான மீன ராசியில் சனி பகவான் குருவுடைய வீட்டுல சுபத்துவம் பெற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, மூன்று திரிகோணங்களும் வலுத்திருக்கின்றன, ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கூட சூரியன் சேருகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. அப்ப ஒரு வரியில சொல்லவா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல ஏதேனும் பதவிகளை பொறுப்புகளை ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசியலோ அரசாங்கமோ சினிமா துறையோ அல்லது மீடியா துறை சோசியல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சமூகத்துல சொசைட்டில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுமுறையா பணியாற்றக்கூடியவர்கள், இந்த அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், கால நேரங்கள் மாறி இருக்குமே ஆனால், இவங்கெல்லாம் இப்போ இந்த மாசம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரிபார்க்க வேண்டிய நேரம். தொடர்ந்து அவ பெயராகவே வந்துகிட்டு இருக்க சாமி, நானும் ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குது.
அப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு முறை இந்த கார்த்திகை மாசம் நீங்க திரும்பவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி இருந்தாங்க, நீங்க கரெக்டா சொல்றீங்க, பார்க்காமலே கரெக்டா சொன்னீங்க, இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு, வீண் பழி அவமானங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. எடுக்கிற நாம் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா கூட அது மாறி வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியே நடக்குது சாமி, எனக்கு இந்த வாட்டி சேஞ்ச் ஆகணும். கார்த்திகை மாசம் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்திருக்கு, சுபத்துவமாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான மாதம், கைமேல் பலன் தரக்கூடிய மாதம் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கன்னி ராசி அன்பர்களே, இப்பதான் உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கிறது. இத்தனை நாளா இல்லாமல் அடுத்து அடுத்து படிப்படியா இப்பதான் உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கன்னி ராசி அன்பர்களே, ஒரு பக்கம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கண்டகச்சனி, அந்த சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேல ஆறு பன்னெண்டாக ராகு கேது அமைந்திருந்தார்கள். கன்னி ராசிக்கு பலவிதமான கஷ்டங்கள், குறிப்பா எதிரிகளால் வந்த தொந்தரவு. எதிரிகள் பேராசை பிடிச்சவனா இருப்பான். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் பேராசை பிடிச்சவனா இருப்பான், எல்லாத்தையும் நாமளே செய்யணும் அப்படின்னு நினைப்பான். அடுத்தவர்களுடைய உரிமையை எல்லாம் அவன் தலையீடு செய்வான். அடுத்தவங்களுடைய வேலைகளை எல்லாம் இழுத்து போட்டு எடுத்து செய்வான். இவனை ஒண்ணுமே இல்லாம பண்ணுவான். அப்ப அது கூட கடுமையான எதிரிகள், ஒரே ஒரு ஆள் உங்களை ஆட்டி படைப்பான். எல்லாத்தையும் தெய்வத்திடம் ஒப்படைத்து, சாமி இருக்காரு, சாமி பார்த்துப்பாரு அப்படின்னு தர்மத்தின் அடிப்படையில் தெய்வத்தை ஒப்படைச்சு காத்திருக்கக்கூடிய, நாம நல்லா இருப்போம், நாம எந்த தப்பும் பண்ணல, நாம சிறப்பாதான் இருப்போம், நாம ஜெயிப்போம், ஒரு நாள் நாம ஜெயிப்போம் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, உங்களை பற்றி எனக்கு தெரியும், தப்பு பண்ண மாட்டீங்க.
மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்ட் என்னுடைய கன்னிராசி அன்பர்கள் தப்பு செய்ய மாட்டாங்க. அதே போல நீங்கள் நம்பக்கூடிய தெய்வம் உங்களுக்கு என்ன வேணாலும் சிரமம் இருக்கட்டும், என்ன வேணாலும் கஷ்டம் இருக்கட்டும், அஞ்சு வருஷமா கஷ்டப்படுறீங்களா, ஆறு வருஷமா கஷ்டப்படுறீங்களா, கம்முன்னு இருங்க, ரெண்டு மாசம் கம்முன்னு இருங்க, நீங்கள் ஜெயிப்பது உறுதி. உங்கள் வெற்றி தீர்மானிக்கப்பட்டது. Your the winner. ஜெயிக்கக்கூடிய இடத்தில் எனதருமை கன்னிராசி அன்பர்கள். அப்ப உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், நிச்சயமா கவலை வேண்டாம் எனதருமை கன்னிராசி அன்பர்களே. இந்த கார்த்திகை மாசத்திலிருந்து படிப்படியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல வரவு செலவுகள் இருக்கும், தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல வருமானங்கள் அதிகரிக்கும். ஒன்னே ஒண்ணுதான், எதிரிகளை பற்றியோ உங்களுக்கு இருந்து வரக்கூடிய மன அந்த குமுறல்கள், ஒரு டிப்ரெஷன்ஸ், ஒரு கன்ஃபியூஷன்ஸ், ஒரு ஃபியர்னஸ், இதுல எது இருந்தாலும் அதை மறந்துட்டு உங்களுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டீஸை நல்லா ஆக்டிவேட் பண்ணுங்க. என்னால முடியல, தூங்க முடியல, அவன் ஹிம்சை பண்றான் சார், அப்படி பண்றான் சார், அவன் நல்லா இருக்க மாட்டான் அப்படி அப்படின்னு அதை நினைக்கவே நினைக்காதீங்க. இதுதான் பரிகாரம். நீங்க ரெகுலர் ஆக்டிவிட்டிஸா உங்களுடைய எப்படி பூஸ்டப் பண்றதுன்னு பார்த்து ரெகுலர் ஆக்டிவிட்டிஸை எக்ஸ்ட்ரா நீங்க எனர்ஜி கொடுத்து செய்வீர்களே ஆனால் வெற்றி உங்களுடையது. கவலையே படாதீங்க. ஊர் உங்களை மதிக்கும், ஊர் உங்களை பாராட்டும். எவன் என்ன சொன்னாலும் உங்களை நம்பாது, ஊர் நம்பாது. எனக்கு தெரியும் அந்த கன்னிராசிக்காரன் ரொம்ப நல்லவன்பா அப்படின்னு அவன் சொல்லிட்டு போவான். போடா நீ சொல்லாதடா நீ போடா அப்படின்ட்டு போயிடுவான். அப்போ கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்பட்ட அவப்பெயர்கள் நீங்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது வேலை செய்யற இடத்துல பிரச்சனை இருந்தா அது சரியாயிடும். ஆனால் வேலையே பிரச்சனையாக இருப்பது, ஜாப் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர். இப்ப கூட எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, ரஷ்யால இருந்து ஒரு ஃபோன் வந்தது. ஒரு அம்மா பாரு அப்படிங்கிறவங்க கால் பண்றாங்க. அவங்க வந்து ஸ்ரீலங்கன்ஸ், வழி வழியாவே அங்க ரஷ்யால இருக்கிறாங்களாம். ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அங்க இருக்கிறாங்க. ரெண்டு வீடு வச்சிருக்கிறாங்க, ஒரு வீட்டுல குடியிருக்கிறாங்க, ஒரு வீடு வாடகை கூட்டிருக்கிறாங்க. சி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கம்பெனியில கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் ஃபிஃப்டி மெம்பர்ஸை சேம் டைம்ல ரிமூவ் பண்றாங்க.
அதுல எங்க பசங்க மாட்டிக்குமா, எனக்கு அதுல வேலை வேலை போயிடுமா, ஏன்னா இஎம்ஐ எல்லாம் இருக்கு சாமி, எனக்கு காப்பாற்றணும். ஏன் இன்னொரு அம்மா, நம்ம பேர் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், துபாயில இருக்கிறாங்க, அவங்க மலேசியாக்காரங்க. அவங்க இப்போ துபாயில வேலை கிடைச்சி போயிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் சாமி, நான் அவங்கள்ட்ட கேட்டுக்கணும். மலேசியாவில தான் அவங்க இருந்தாங்க, என்னை கேட்காம என்கிட்ட சொல்லாம துபாய் வேலை வந்த உடனே அதை விட்டுட்டு ஊரை மாத்திட்டு துபாய்க்கு வந்துட்டாங்க. எட்டு மாசம் தான் செஞ்சாங்க. துபாயில இப்ப வேலை போயிடுச்சு பாருங்க. இப்ப அவங்க எப்படியாவது ரீஜாயின் பண்ணணும், அவங்களுக்கு வேற ஃப்ரெஷ்ஷா ஒரு ஜாப் கிடைக்கணும். அதற்காக நம்ம வாராகி இடத்துல தினந்தோறும் பூஜை நடக்குது. அவங்கள ஜெயிக்க வச்சே ஆகணும் நம்ம இப்போ, ஏன்னா ஃபேமிலி. அப்ப இதை போல உங்க ஜாப்ல வேலை செய்யற இடத்துல வேலையே பிரச்சனையாக இருப்பது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கன்னி ராசி என்பர்களே, வழிகாட்டுவாள் வாராகி. வாராகியை நம்புங்க, வாராகி இடத்துல வாங்க. வாழ வைப்பாள் வாராகி, கை கொடுப்பாள் வாராகி, நன்மை நடக்கும், கவலை வேண்டாம் எனதருமை கன்னி ராசி அன்பர்கள். அதுக்கப்புறம் மெயினா பாத்தீங்கன்னா திருமணங்கள் தான். திருமண யோகம் நிச்சயமா ஃபர்ஸ்ட் மேரேஜ், செகண்ட் மேரேஜஸ், முப்பது வயசு முப்பத்தாறு வயசுல என்ன கூட முப்பத்தாறு முப்பத்தெட்டு வயசுல கூட பெண்கள் இன்னும் திருமணம் ஆகாம இருக்கிறாங்க. பட் நீங்க வந்து எப்பொழுதுமே உங்களுக்கு அம்மா என்ன சொல்றாங்களோ, வாராகி என்ன சொல்றாங்களோ அதை மதிச்சு தலை வணங்கி கேட்டா மட்டும்தான் நீங்க நம்ம இடத்துல வரணும். புரியுதா? சந்தேகத்தோட வரக்கூடியவங்களுக்கு வாராகி பேசவே மாட்டா. முழு நம்பிக்கையோட அம்மா என்ன சொல்றாங்களோ நான் கேட்கிற சாமின்னு வந்தீங்கன்னாக்கா வழி வாழ வைப்பாள் வாராகி. திருமண யோகங்கள் நடக்கும். கன்னி ராசி நேயர்கள்.